சர்ச் பண்ணும்போது ஒரு பதிவு பார்த்தேன். பாலிமர் சேனலில் வந்து அந்த ஒரு நியூஸை வந்து சில சமூக விரோதிகள் வந்து மிகவும் ஆபாசமான ஒரு கருத்தை அதில் வெளிப்படுத்தியிருக்காங்க. ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். இது தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியில் வந்து நடந்துருச்சுன்னா இம்மிடியேட்டாக பெண்களனும் பார்க்காம நைட்டனும் பார்க்காம கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் இந்த மாதிரி எல்லா பதிவுக்கெல்லாம் யாருமே கேள்வி கேட்குறதுக்கே இல்லாத போல் இருக்குது. ஆனால் சாதாரண மாதிரி எப்போ மாதிரி இந்த கேள்விக்கு வந்து நாங்கள் விட போகிறதில்ல. நமது அகில இந்தியா பாரத தேசிய மகளிர் அணி தலைவரும் தெற்கு சட்டமன்ற உறுப்பினருமான திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் ஒரு பதிவு பாலிமர் சேனலில் போட்டுட்டு அது வந்து எக்ஸ் தளத்தில் போயிருக்கு. ஸோ அந்த எக்ஸ் தளத்தில் யாருன்னே ஐடி ப்ரூஃப் பண்ணாமல் ஒரு குழந்தையோட ஃபோட்டோ வச்சுட்டு அவங்க மிக தரைக்குறைவான ஒரு பதிலை போட்டிருக்காங்க. அது நாங்கள் வாயில் சொல்கிறதுக்கு எங்களுக்கு வரதில்லை. அந்த வார்த்தை எங்களுக்குள்ளே ஷேர் பண்ணுறதுக்குமே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்றைக்கி வந்து பெண்களுக்கு இவ்வளோ உரிமை கொடுத்துருக்கிற இந்த சமூகத்தில் இந்த மாதிரி ஒரு தகவல் பெருமாறது வந்து கோவை மாநகர மாவட்ட மகளிர் அணி சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து மாநில தலைவர் இல்லை நமது பிரைம் மினிஸ்டர் வந்து இந்த மாதிரி விஷயங்களில் வந்து ஒரே லைனை போட்டாலுமே அது ரொம்பவும் நம்ம வாயில சொல்ல முடியாத அளவுக்கு மிகவும் கொச்சையாக ஆபாசமான வார்த்தையாக வந்து பதிவிடுறாங்க. இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். இது விஷயமா நாங்கள் இன்றைக்கி மனு கொடுத்துருக்குறோம். அவங்கள் வந்து தீவிரமாக இதை பார்த்து பரிசீலனை பண்ணி உங்களுக்கு தகவல் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து FIR copy கேட்டிருக்கிறோம். ஸோ அவங்க ப்ரொசீஜ் படி அவங்க அதை வந்து எங்களுக்கு ஒரு 2 நாளில் தகவல் தெரிவிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஒரு விடுவை எங்களுக்கு கிடைக்கலன்னா கண்டிப்பாக வந்து எங்கள் தலைவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அவங்களோட ஆலோசனைப்படி வந்து இன்னும் ஒரு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு நாங்கள் தயார்படுத்துவோம், தயாராகவும் உள்ளோம் எல்லாரும். அது மாதிரி ISO சான்றிதழ் பெற்ற MLA அலுவலகம், தேசிய மகளிர் அணி தலைவர், கோவை மாநகரில் உள்ள கொங்கு சிங்கம்னு சொல்லக்கூடிய திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களோட வேலையை பார்த்தேன்னா எனக்கு தெரிஞ்சு அவங்க ஓய்வெடுத்தது மாதிரியே இல்லை. அந்த அளவுக்கு ஓடிட்டு இருக்கிற ஒரு லேடி. அவங்களே வந்து இவ்வளோ அவங்களோட கருத்துக்கே இவ்வளோ மிக மோசமான பதிவுன்னா அப்போ எங்களை மாதிரி உள்ளவங்களை நிலைமையெல்லாம் நினச்சி பாருங்கள் எந்த அளவுக்கு மோசமாக இருக்கும்ன்றது. இப்போ இது இன்னைக்கு பதிவிடுற நாளைக்கு என்ன வரலாலும் வரலாம். ஸோ இது வரக்கூடாது, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வேணும் அப்படின்றதுனால தான் இந்த ஒரு இதை நாங்கள் எடுத்திருக்கிறோம். இது வந்து நீங்கள் சமூக ஊடக வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.